அனவா அனை இனிய அன்பான காலை வணக்கங்கள் அனைவருக்கும். எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா? எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்றேன். எனது சப்ஸ்கிரைபர்ஸ் தருகின்ற ஊக்கம்தான் எனக்கு என்னுடைய யூடியூப்பின் வளர்ச்சி. உண்மையில் நான் பழைய பாடல்களை விரும்பி, எனக்கு மிக விருப்பமான பாடல்களைத்தான் போட்டுக்கொண்டிருக்கிறேன். அநேகமாக நான் விரும்புகிற பாடல் என்னை போல வயதுள்ளவர்களும் நடுத்தர வயதுள்ளவர்களும் மிகவும் பிடிக்கும். ஆனாலும் காலத்தால் அழியாத அந்த பாடல்கள், அநேகமாக சுசீலா அம்மா பாடிய பாடல்கள், அது வந்து இளம் சமுதாயத்துக்குமே பிடிக்கக்கூடிய நல்ல இர இனிமையான குரல், அருமையான இசை, எல்லா சிறப்பும் உள்ள பாடல்கள், தத்துவ பாடல்கள், இவற்றைத்தான் நான் போட்டுக்கொண்டிருக்கிறேன். வளர்ந்து கொண்டிருக்கிறது. வாட்ச் ஹவர்ஸ் மட்டும்தான் இனி எனக்கு வந்து சேர வேண்டும். வாட்ச் ஹவர்ஸ் இப்போ கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு ரெண்டாயிரத்துக்கு கிட்டி இருக்குமென்று நினைக்கிறேன். ஏனென்றால் நான் ஒரு மாதத்துக்கு முதல் பார்க்க ஆயிரத்தி அஞ்சூறு வந்துட்டுதுன்னு சொன்னவ. அப்போ ரெண்டாயிரம்ண்டா அது நாலாயிரம் பெற வேணும். கடைசி மூவாயிரம் வந்தாலும் ஓரளவு ஓகேன்னு நினைக்கிறேன். எல்லாமே உங்களுடைய கைகளிலும் உங்களுடைய ரசனையிலும் தான் இருக்கிறது. சில வேளைகளில் நான் நல்ல வியூஸ் போகுமென்று விரும்பி போடுற வீடியோக்கள் கடைசியில் அப்லோட் ஃபெயிலுண்டே வந்துடும். இல்லை என்றால் நான் அப்லோட் செய்த நேரம் வந்து இரவாக இருந்தால் பார்வையாளர்களுடைய கண்களில் படாது. அதனால் அது முடங்கி போகும், வீணாகும். உண்மையாக நினைப்பேன், ஏன் இந்த அருமையான வீடியோவுக்கு இப்படி குறைவான வியூஸ் இருக்குன்னு நினைப்பேன். சில வேளை நான் எதிர்பார்க்காத வீடியோக்கள் அப்படியே பிச்சு கொண்டு போடும். ஆயிரத்தஞ்சூறு ரெண்டாயிரத்தி நானூறு வியூஸுக்கு கிட்ட கூட எனக்கு ஒரு வீடி வீடியோ போயிருக்குது. அதுக்குமே எனக்கு இந்த தலையோட பார்த்தாலே யாருக்கும் பார்க்கவே பிடிக்காது இந்த தலையை பார்த்தாலே. ஆனால் என்னவோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய கற்பனை திறனையும் நான் பெற்ற அற்ப அறிவையும் பயன்படுத்தி இந்த வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறேன். வேறு என்ன நாட்டு நடப்புகள், உலக நடப்புகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் போய்க்கொண்டிருக்கிறது. நாடுகளில் யுத்தங்கள் ஏற்படும் பொழுது உண்மையில் வீடியோக்களை பார்க்கும்போது மிகவும் கவலை தான். என்ன செய்கிறது, நான் இப்படி வீடியோக்களை போட்டுக்கொண்டிருக்கிறேன், சந்தோஷமான வீடியோக்கள். ஆனால் நாட்டில் உலகத்தில் எங்கெங்கேயோ எல்லாம் எவ்வளவோ கண்ணீர், மக்களுடைய கண்ணீர், ஏழைகளின் கண்ணீர், அனாதைகளின் கண்ணீர், வயோதிபர்களின் கண்ணீர், வலிமையற்ற ஒரு சமூகத்தை வலிமையான சமூகம் அடக்கி ஒடுக்கி ஆளுகிறது. இப்படி பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. என்ன செய்வது, எல்லாம் இந்த மனித இனம் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் தான். புது புது நவீன ஆயுதங்களை கண்டுபிடித்து அதை மனிதனை அழிப்பதற்கு மனிதனே பயன்படுத்தி கொண்டிருக்கின்றான். இதுதான் மிகவும் வேதனைக்குரிய விஷயம். ஆக்கத்துக்காகத்தான் பயன்பட வேண்டும் மனிதனுடைய அறிவும் தொழில்நுட்பமும். ஆனால் இன்று மனித இனத்தை அழிப்பதற்கு, வேறு விலங்குகள் ஒன்றும் தனது இனத்தை அழிப்பதற்கு எந்த கண்டுபிடிப்பும் இல்லை, அதுகளுக்கு அந்த அறிவும் இல்லை.
ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் தனது இனத்தை அழிப்பது எப்படி என்ற அந்த புத்தி வேலை செய்கிறது. நரி புத்தி என்பார்கள். இது என்ன புத்தி என்று சொல்வதோ தெரியவில்லை. எல்லாமே நல்லதை சொல்பவன் தான் சமூகத்தில் இன்றைக்கு விரோதியாக பார்க்கப்படுகிறான். சமூகம் எங்கே தப்பான வழியில் சென்றால் அந்த சமூகத்தோடு சேர்ந்து இழுபடுறவன் இன்று வெற்றி பாதையில் பயணிக்கின்றான். சமூகத்தை திருத்த நினைப்பவன் மிகவும் பல அவமானங்களையும் கேவலங்களையும் தாங்குகிறான். என்ன செய்வது? அதற்காக அப்படியே எல்லோரும் விட்டுவிட்டால் சமூகத்தின் நிலை என்னாகும்? ஒரு வாகனம் பிழையான பாதையில் செல்லுமாக இருந்தால் அது சரியான இலக்கை அடையவும் முடியாது, நல்ல முடிவை அடையவும் முடியாது. எனவே நாம் தான் சிந்தித்து எல்லோரும் நல்ல முறையில் நடக்க வேண்டும். நன்றி. முகம் பாராத என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், ஏதோ நீங்களாகவே, நான் சில பேர் காசு கொடுத்து வாங்குவார்களாம் சப்ஸ்கிரைபர்ஸ் என்று சொல்லுகிறோம். என்னை பொறுத்தவரையில் அந்த படத்தில் வந்த மாதிரி தானாக சேர்ந்த கூட்டம். நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை. நல்ல விஷயங்கள் மனதை கவரக்கூடிய வரையில் இன்றைய கவலைகளை நாங்கள் மறப்பது இந்த வீடியோக்கள் மூலம்தான். பல மன அழுத்தங்களுக்கு இது ஒரு மருந்தாக பயன்படும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. எனவே இது பணம் கொடுத்து வாங்காமல் தானாகவே கிடைக்கின்ற ஆதரவு எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. அனைவருக்கும் எனது நன்றி. காலை வணக்கங்கள். நன்றி.